வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை ரேவதி, பிறகு அஸ்வினி. இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் ராசியில கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் கேதுவ குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய மனசுல இருந்த பயம் விலகி ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. கவலைகள் நீங்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்கும். பிரார்த்தனைகள் நிறைவேறும். கடவுள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் கருணையோட இருப்பாரு. நீங்க நினைச்சத நினைச்ச மாதிரி நிறைவேற்றக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களுடைய கனவுகள் எல்லாம் பலிக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்திக்கலாம். பெண்களுக்கு நண்பர்கள் மூலமா நல்லது நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அலுவலகங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு அதிகாரிகளோட உறுதுணை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தடைகள் விலகும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. எதையுமே கராரா கரெக்டா நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய பொருளாதாரத்துல இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பணம் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைய கூடும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்குதுங்க. உங்களுடைய மனசுல இருந்த பாரம் விலகி குடும்பத்துல ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடு விலகி ஒற்றுமை நல்லா இருக்கும். வாழ்க்கை துணை மூலமா யோகம் கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசியில குரு பகவான் இருந்து ராசி அதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. தனாதிபதியான புதனையும் குரு பகவான் பார்க்கிறதுனால பொருளாதாரத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே இருக்கும். எந்த தொழில் செஞ்சீங்கன்னாலும் அந்த தொழில்ல நல்லபடியா வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன்களை அடைச்சு நிம்மதியா இருப்பீங்க. பெண்களுக்கு செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதெல்லாமே இன்னைக்கு சுப செலவுகளா தாங்க இருக்கும். மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக உதவி செஞ்சு அவங்களோட ஆதரவை பெறுவீங்க. மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. தயக்கங்கள் விலகும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மருத்துவத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இன்னைக்கு மகத்தான நாள்னே சொல்லலாங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். மனசுல இருந்த தயக்கமும் தடுமாற்றமும் விலகி இன்னைக்கு எதையுமே ஒரு துணிச்சலோட செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாங்க. நம்ம என்னதான் நல்லவங்களா நடந்துகிட்டாலும் எல்லாருக்கிட்டையும் நல்லவங்கன்னு பேர் எடுக்க முடியாது. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ முடியாது, நமக்காக தான் நம்ம வாழ்றோம். அந்த நிலையில இருக்கும் பொழுது எந்த ஒரு கவலைக்கும் இடம் கொடுக்காம உங்களுடைய குறிக்கோளை நோக்கி முன்னேறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களா நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி முடியும். மனசுல இருந்த கவலைகள் தீரும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோட இருப்பாங்க. குடும்பத்தோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து ராசி அதிபதியான புதன குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகுங்க. கலக்கங்கள் நீங்கும். என்னடா பண்ண போறோம், நாளைக்கு செலவுக்கு என்ன பண்ண போறோம், பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு என்ன பண்ண போறோம், இப்படியெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பண உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எப்பவோ நீங்க கொடுத்திருந்த பணம் இன்னைக்கு உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போற சூழ்நிலைகள்ல இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய லாபத்தை கொடுக்குங்க.
பெண்களுக்கு மனசுல இருந்த பாரம் விலகும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வீட்டிலேயே வச்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். செல்வந்தர்களோட உதவிகளும் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபடுவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியோட முடியும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசு ஒரு குழப்பமான நிலையில தாங்க இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் தெளிவான முடிவெடுக்க முடியாம திணறக்கூடிய அமைப்பு இருக்கு. முரண்பட்ட கருத்துக்களால மனம் வேதனை அடையும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தேவைகள் பூர்த்தியாகும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கி மனசுல இருந்த பாரம் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல எல்லாருமே உங்க கூட நல்ல ஒத்துழைப்போட பாசமா இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. வேலை வேலைன்னு வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை பற்றிய நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாம நல்லபடியா முடியும். அரசாங்க நன்மைகள் நடக்குங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் பல மடங்கா இருக்கும். பெண்களுக்கு வேலையில இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கள் ஒத்துழைப்போட இருப்பாங்க. பெருமையான விஷயங்கள் நடக்குங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். ஆனா எதுலையுமே அடாவடித்தனம் பண்ணாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்குங்க. இத்தனை நாளா அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வேலையை முடிக்க முடியாம திணறிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அந்த வேலை சுலபமா முடியறத பார்த்து ஆறுதலா மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பத்துல எல்லாரும் ஒற்றுமையா இருப்பீங்க. பண வரவுக்கு குறை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. உயரமான இடங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனத்தோட இருக்கணும். தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா இருங்க. மொத்தத்துல இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையாவும் கவனமா இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். தொட்டது துளங்கும். கணக்கு வழக்குகள் பைசலாகக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய பேச்சிலையும் ஒரு இனிமை இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், கேது பகவான் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து தனகாரகனான குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல இருந்த பின்னடைவெல்லாம் நீங்கி தொழில்ல இருந்த மந்த நிலை சரியாகி நல்ல தொழில் வளம் இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காது. தந்தையாரோட உறவு நிலையில இருந்த தடுமாற்றங்கள் எல்லாம் விலகி இன்னைக்கு தந்தையாரோட ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில இருப்பீங்க. அவரோட உதவியும் உங்களுக்கு பெரிய அளவுல இருக்குங்க. பெண்களுக்கு பூர்வீக சொத்துக்களால நன்மைகள் நடக்கும். பழைய பொருட்களை விற்று லாபம் பணம் சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆசிரியரோட நன்மதிப்பை பெறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த கவலைகள் நீங்கி குதூகலமான நிலையில இருப்பீங்க. பரபரப்பா காணப்படுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்குங்க. பொது சேவையில இருக்கிறவங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. பெரிய மனிதர்களால மதிக்கப்படுவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்லது நடக்குங்க. வெளியிடங்கள்ல உங்களுடைய புகழும் கௌரவமும் உயரக்கூடிய நிலை இருக்குது. பொது சேவையில ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய குறிக்கோள்கள் நிறைவேறும். மனசுல இருந்த கவலைகள் தீரும். கேளிக்கை விளையாட்டுகள்ல கலந்துகிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. நண்பர்களோட உதவி பெரிய அளவுல இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோடையும் கவனத்தோடையும் இருக்கணுங்க. சந்திராஷ்டமம் உங்களுக்கு கிரகநிலைகள் நல்லா இருக்கிறதுனால எந்த ஒரு பெரிய பாதிப்பையும் கொடுக்காது. இருந்தாலும் செய்யற வேலைகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. பண விஷயங்கள்ல கணக்கு வழக்குகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பொறுப்புகளை நீங்களே நேரடி பார்வையில வச்சுக்குங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்காம வார்த்தைகள்ல கவனத்தோட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பெண்களுக்கு எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றலாம். மாணவர்களுக்கு துடுக்குத்தனமா செயல்படாம எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருந்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லாம சாதகமா நடக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விஐபிக்களால இன்னைக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்க காரியங்கள்ல இருந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு இன்னைக்கு இருக்குங்க. மனசுல இருந்த கலக்க நிலை மாறி உற்சாகமா செயல்படுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாரோ செஞ்ச கவனமில்லாத வேலைக்கு நீங்க பழி சுமக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருங்க. வெளியிடங்களுக்கு போகும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. உங்களுடைய அந்தஸ்து உயரும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. மனசுல இருந்த கவலைகள் நீங்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமா புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிருவீங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தவங்க இன்னைக்கு வீடு வந்து சேருவாங்க. உங்களுடைய கனவுகள் பலிக்கும். மனசுல இருந்த ஏக்க நிலையெல்லாம் மாறி மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணை மூலமா அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தோழிகள் மூலமா நன்மைகள் நடக்குங்க. வீட்டுல இருக்க பெண்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆதரவா இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் தீரும். கடன்களை அடைப்பீங்க. மனசுல நிறைவான நிலை இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். அன்றாட தேவைகள் பூர்த்தியாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளை சுமக்காம இருக்கிறது நல்லது. நம்ம பிரச்சனையே பெரிய அளவுல இருக்கும்போது அடுத்தவங்களை பத்தி கவலைப்பட்டு என்னங்க ஆக போகுது? பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. தொழில்ல இருந்த மந்த நிலை மாறும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நாள்பட்ட வியாதிகள் குணமாகுங்க. மாற்று மருத்துவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு.
மனசுல இருந்த கவலை தீரும். உடல்ல நல்ல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினரோட ஆதரவும் சிறப்பா இருக்கும். அன்றாட தேவைகள் பூர்த்தியாகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. விருச்சிக rasi. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. நல்ல காலகட்டம்னே சொல்லலாங்க. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். உங்களோட முயற்சிகள் இன்னைக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். உழைப்பின் பயனாக நல்ல வசதி வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன்களை அடைச்சு நிம்மதியா இருப்பீங்க. அடகு வச்ச நகைகளை மீட்டுக்கிட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க நன்மைகள் உண்டாகும். அரசாங்க சலுகைகள்லாம் இன்னைக்கு சிலருக்கு கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு மனசுல பாரம் குறைஞ்சு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு பெரிய மனிதரோட உதவி இன்னைக்கு இருக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள் திருவினையாக்கும். முயற்சிக்கிறத விடாம முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல் நலம் தேறி வருங்க. உங்களது பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நீங்கி உங்களுக்கு வேண்டிய அளவு பண வசதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையிலையும் தொழிலையும் நல்ல வருமானம் இருக்கும். மனசு ஒரு குதூகலமான நிலையில இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மெஷின்களை கையாளும் போது ஜாக்கிரதையா இருக்கணுங்க. பல கஷ்டங்களை இன்னைக்கு சமாளிக்க வேண்டியது இருக்கும். வியாபாரங்கள்ல கவனத்தோட இருங்க. சிலர் விபத்துக்கள் வராம கவனமா இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பள்ளிகொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுக்கு குறை இருக்காதுங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். திருப்தியான நிலை இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய நாளா இருக்குது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு rasi. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து இரண்டாவது இடத்துல சுக்கிரன் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ஆர்டிஸ்டுகள், கலைஞர்கள், ஆர்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் இவங்க எல்லாமே இன்னைக்கு நல்ல விதமா லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கைவினை பொருட்கள் ஏற்றுமதி எல்லாம் நல்லபடியா லாபத்தை கொடுக்கும். வியாபார நோக்கத்துல வெளிநாட்டு பிரயாணங்களை செய்யறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அழகு சாதன பொருட்கள், ரெடிமேடு விற்பனை எல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு நிதானமா செயல்படணுங்க. அவசரப்பட்டு எதையுமே செய்யாதீங்க. கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு எந்த விஷயத்தையும் கவனமா ஆராய்ஞ்சு நிதானத்தோட செஞ்சு நீ செஞ்சீங்கன்னா தோல்விங்கிறது இருக்காது. வாகனங்களை நிதானமா ஓட்டுங்க. மூல நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு யோகம் தியானத்துல மனதை செலுத்துறது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. பண விஷயங்கள் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். எந்த விதமான தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பா இருக்குங்க. ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள் எல்லாம் வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்காம இன்னைக்கு அமைதியா இருந்து காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புகழடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். அலங்கார பொருட்களை வாங்குவீங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பிள்ளைகள் உங்களை பெருமைப்படுத்துவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. பல பிரச்சனைகள் இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனைகள்ல இருந்து இன்னைக்கு விடுபட்டு ஒதுங்கி நிம்மதியா இருக்க விரும்புவீங்க. இன்னைக்கு நல்லதும் கெட்டதும் கலந்தே நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வியாபாரத்துல எந்த குறையும் இருக்காது. மன போராட்டங்களால சில காரியங்களை உங்களால செய்ய முடியாம போகலாம். வண்டி வாகனங்கள் பழுது ஏற்படலாம். கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு பிரச்சனைகளை அதிகப்படுத்தாதீங்க. எதையுமே பொறுமையா கையாள்றது அவசியங்க. ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. மாணவர்களுக்கு கூட்டாளிகள் கிட்ட அபிப்பிராய பேதம் வராம பேசி தீர்த்துக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த கவலைகள் நீங்குங்க. வேலை இடத்துல உங்களுக்கு கௌரவமும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழில்ல இருந்த மந்த நிலை மாறும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எது நடந்தாலும் நல்லதாகவே நடக்குங்கிற நம்பிக்கையில இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் மனசை விட்டுறாம இருக்கிறது நல்லதுங்க. காரியத்துல கண்ணா இருக்கணும். வேலைகள்ல கவனத்தோட இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் தீரும். பண விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். வழக்குகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு.
ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல இருக்கிறதும் ஐந்தாம் இடத்து அதிபதியான புதனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீரும். நீங்க அவங்களுக்காக என்ன முயற்சிகள் இன்னைக்கு செஞ்சிருந்தாலும் அது நல்ல முன்னேற்ற பாதையில இருக்குங்க. உடல் நலத்துல இருந்த குறைகள் நீங்கும். சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. உடன்பிறப்புகள் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு மனசுல இருந்த தயக்கமும் பயமும் விலகுங்க. பண பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய முன்னேற்றம் பல வழிகள்ல இருக்குங்க. கல்வியில முன்னேற்றம் இருக்கும். வேலையிலையும் அதிகமான முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் இன்னைக்கு சிறப்பாவே இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருமே உங்களை குறை சொல்லாத நிலை இருக்குங்க. உங்களுடைய செயல்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். பண பிரச்சனை இருக்காது. பொருளாதார வசதி நீங்க நினைச்சதை விட அதிகமாகவே இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு மனசுல கவலைகளை வளர்த்துக்கிறாம நீங்க உங்களுடைய வேலைகள்ல கவனம் செலுத்தி அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. எந்த ஒரு முடிவையும் வீட்டுல இருக்கிறவங்களை கலந்து ஆலோசிச்சு எடுக்கிறது நல்லது. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எதுக்குமே சோர்ந்து போக மாட்டீங்க. குடும்ப உறுப்பினரோட ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து rasi அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் ஒற்றுமையோட சிறப்பா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமா இருப்பீங்க. உங்களுடைய பேச்சு நல்ல கருத்து பூர்வமா இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இந்த கருத்து வேறுபாடுகள் விலகுங்க. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய நாளா இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோட உதவியும் இருக்கும். சக மாணவர்களால கௌரவிக்கப்படுவீங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனசு அமைதியா இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் கவனத்தோட இருக்கணுங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விளையாடாதீங்க. வாகனங்களை மெதுவா ஓட்டிக்கிட்டு போங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுக்கு குறை இருக்காதுங்க. தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவுல வருமானம் கிடைக்கும். ரொம்ப நாளா இழுபறியா முடியாம இருந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.